2025 புத்தாண்டில் ஒரு 3 முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது. வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மூணுமே இந்த வருஷம் மாறுறாங்கன்றதுனால ஏற்கனவே நல்லா இல்லாதவங்களை ஓரளவுக்கு நல்லா வைக்கிறதாகவும், ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்களுக்கு சில பல குறைகளை தருகிறதா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ஏப்ரல் மாதத்துலேருந்து ஏழரை சனி அமைப்புகளும் ஆரம்பிக்குது. வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. வருடத்தின் ஆரம்பத்திலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வருஷம் 2025 வருஷம் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. பாக்கி 9 மாதம் 2025 ரிஷபராசிக்காரங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். 2020, 21, 22 3 வருஷம் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க. பட்டம், பதவி போன்றவைகள் தொழில் அமைப்புகளில் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல ராகு இருந்தவர் இப்போது 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இனிய 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். 2025 புத்தாண்டில் ஒரு 3 முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது. வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மூணுமே இந்த வருஷம் மாறுறாங்கன்றதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் விதவிதமான சாதக பாதக பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதியே சனி பெயர்ச்சி ஆரம்பமாயிடுது. அதே நேரத்தில் ஜூன் மாதத்தில் அடுத்தடுத்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களில் ஜூன் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி. ஆகவே 3 முப்பெரும் பெயர்ச்சிகளும் இந்த தடவை வந்து ஏற்கனவே நல்லா இல்லாதவங்களை ஓரளவுக்கு நல்லா வைக்கிறதாகவும், ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்களுக்கு சில பல குறைகளை தருகிறதா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த 2025 அப்படியே புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுடைய 12 ராசிக்காரர்களுடைய பலன்களாக இருக்கும். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த 2025 உண்டு. ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கான பலன்களை 2 விதமாக சொல்லலாம். முதல் 6 மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமை அடைகிறார். பொதுவாகவே ராசிநாதன் பலவீனம் அடையக்கூடாது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஏழரை சனி அமைப்புகளும் ஆரம்பிக்குது. ஆனால் ஏழரை சனி அமைப்புகளை ஆரம்பித்தாலே கஷ்டங்கள் வந்துடும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஜென்மச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழரை சனியின் நடுப்பகுதியான இன்னும் 2.5 வருஷம் கழித்து வரப்போகின்ற அமைப்புகள் தான் மேஷராசிக்காரங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். ஜென்மச்சனியாகத்தான் சோதனைகளை கொடுக்கும். ஆகவே இந்த வருஷமே 2025ஆம் வருஷமே கஷ்டங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. பொதுவாகவே ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் வருவது இயற்கை. ஆனாலும் இன்னும் ஒரு 2-2.5 வருட காலத்திற்கு ஏழரை சனியில் பெரிய தொல்லைகள் துன்பங்கள் எதுவும் இருக்காது. ஆனாலும் ராசிநாதன் வலுவில்லாமல் இருக்கின்ற அமைப்பு முதல்ல ஒரு ஜூன் மாதம் வரைக்குமே கொஞ்சம் டிஸ்டர்பை தான் கொடுக்கும். என்ன டிஸ்டர்ப் கொடுக்கும்? காசு பணம் வகைரா போன்ற அமைப்புகள், வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. அகலக்கால் எதுவும் வச்சிடாமல், அதாவது ஒரு தொழிலை ஆரம்பித்தேன், காசு இவற்றை கொடுத்தேன், பணம் இவற்றை கொடுத்தேன், தேவையில்லாமல் ஒரு கடன் வாங்கினேன், இந்த மாதிரியான தன்னுடைய தகுதிக்கு மீறிய ஒரு அகலக்கால் எதையும் வைத்துவிட தேவையில்லாத முதல் 6 மாதங்களுக்கு வைத்துவிட தேவையில்லாத ஒரு ஆண்டாகவே 2025 இருக்குதுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 11ஆம் இடத்திற்கு அப்படியே மாறிடுறார். சனி 12ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட பரவாயில்ல, எவ்வளோ பெரிய யோகாரங்க பாருங்கள் நீங்கள். வருடத்தின் பிற்பகுதியில் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி 11ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால எதிர்ப்புகள், எதிரிகள், கடன் தொல்லைகள் போன்றவைகளை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டாகவே இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க. மேஷராசிக்கார பெண்களுக்கு கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை தொழில் அமைப்புகள் இந்த தடவை கொஞ்சம் நல்லாவே இருக்கும். 12ஆம் இடத்துல சனி போகிறதுனால இருக்கிற ஊரை விட்டு இருக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் மாறுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வருடத்தின் முற்பகுதியில் ஒரு 4 மாதங்கள் குருவின் பெயர்ச்சி நன்றாகவே இருக்கிறது. 2ஆம் இடத்துல குரு இருக்கிறார், காசு பணத்தை கொடுக்க வேண்டிய அமைப்புகளில் தான் இருக்கிறார். ஆக வருட ஆரம்பத்திலேயே தை மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த 4 மாதங்களுக்குள்ளேயே திருமணம் ஆகாத இளைய பருவத்தினருக்கு திருமண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கப்புறம் ஒரு 6 மாதங்கள் கேப் விட்டு கார்த்திகை மாதத்திற்கு பிறகு அடுத்த வருட ஆரம்பத்தில் திருமணமாகாத இளைஞர்களுக்கு இந்த 5 மாத காலங்களில் திருமண அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். எதை பற்றியும் அப்படி ஒன்றும் பெரிய கவலைகள் எதுவும் தேவையில்லாத ஒரு அமைப்பாகவே ஆண்டாகவே இந்த ஆண்டு கண்டிப்பாக வருதுங்க. ரெண்டாவது, நோய் நொடி அப்படி எதனாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 11ஆம் இடத்துல வலிமையான ஒரு நிலைமையில் ராகு பகவான் வர்றதுனால இருக்கிற நோய் நொடிகள் கொஞ்சம் குறையத்தான் செய்யுமே தவிர அதிகமாக வரக்கூடிய தன்மைகள் எதுவும் கண்டிப்பாக கிடையாது. 5ஆம் இடத்துல இருக்கின்ற கேதுவின் அமைப்பால் ஒரு குழந்தைகளை சற்று பிரியக்கூடிய அமைப்புகள், அதாவது ஒரு நல்ல விஷயத்திற்காக திருமணமாகி பெண் குழந்தை போகுது, அதே மாதிரி ஆண் குழந்தைகள் வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடத்துல வேலைக்கு போகிறாங்க என்கின்ற மாதிரியாக குழந்தைகளை சந்தோஷமாக அவர்களுடைய எதிர்காலத்திற்காக பிரியக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம், நல்ல ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க. ஆகவே 2025ஆம் ஆண்டு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்காது என்பதுதான் உறுதி. ரிஷபம்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக வரும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வருடத்தின் ஆரம்பத்திலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறார். ரெண்டாவது, மார்ச் மாதத்திற்கு, அதாவது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி வரப்போகின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக அவர் ரெண்டாம் இடத்திற்கு வரப்போகிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆக குருவின் பெயர்ச்சி இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. அதை போலவே மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய 11ஆம் இடத்து சனி. அப்போ ரெண்டாம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் குருவும் சனியும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வருஷம் 2025ஆம் வருஷம் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. எல்லா நிலைமைகள்லையும் மற்ற கிரகங்கள் எல்லாமே வலிமையாக இருக்கிறனால தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. ஆண் பெண் இருபாலாருக்கும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் திருமணம் தாமதமானவர்கள், ஒரு சொந்த வேலை, ஒரு சொந்த தொழில் போன்ற அமைப்புகள் அமையாதவர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய எண்ணம் போலவே அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான பணவரவுகள், நிலைத்த தன்மைகள், நல்ல ஒரு குடும்ப அமைப்புகள், குடும்ப அமைதிகள் போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல் போன்ற அமைப்புகளை கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த சிக்கல்கள் விலகக்கூடிய தன்மைகள் மிகச்சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். எல்லா நிலைமைகளிலும் குடும்பம் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வம்பு வழக்குகள் போன்றவைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான வெற்றிகள் கிடைக்கும். 11ஆம் இடத்துல சனி இருந்தாலே வெற்றிகள்ங்க. உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல என்னென்ன விஷயங்களில் தோல்வி அடைஞ்சதாக நீங்கள் நினச்சிங்களோ, கடந்த காலத்தில் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் எந்தெந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த இடத்துல டிஸ்டர்ப்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகள் இருந்ததோ அவைகள் எல்லாமே இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே முதல் 3 மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட பிற்பகுதி 3 மாதத்திற்கு பிறகு பாக்கி 9 மாதம் 2025 ரிஷபராசிக்காரங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். பணவரவு செழிப்பாக இருக்கும். கையில் பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவரவருடைய வயது தகுதி ஏற்படுத்திற்கேற்றாற் போல நல்ல பலன்கள் தான் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னொன்று, சட்ட நடவடிக்கைகள் இப்போ தான் சொன்னேன், கோர்ட்டு கேஸுன்னு சட்ட நடவடிக்கையில் இருந்தவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். இன்னும் ஒன்று சொல்கிற பொறுத்த, சொந்த ஊரில் வில்லங்கங்களை தான் இருந்தவங்க, நிலத்தில் வீடு கட்டுறதுல இந்த மாதிரியான இடத்துல வில்லங்கங்கள் இருந்தவர்களுக்கு சுமூகமாக தீர்வுகள் தீர்ப்ப வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பங்காளி அங்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, சித்தப்பா பெரியப்பா மக்களோட சண்டை சச்சரவுகளை போட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புகள் எல்லாமே அப்படியே சுமூகமாக விலகி எல்லா நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய நல்ல வருடமாகவே 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இல்லாத வேதனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்குதுங்க இந்த 2025ஆம் ஆண்டு. மிதுனம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. ஏன்னா இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பகவான் வந்து உட்கார போகிறார். இப்போ இருக்கின்ற செலவு போன்ற அமைப்புகள், கடன் தொல்லைகள் போன்ற அமைப்புகள் அத்தனையுமே ஒரு மாதிரியான நெகட்டிவான தன்மை. சமீபத்தில் ஒரு 3 வருஷமாகவே 2020, 21, 22 3 வருஷம் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க. அப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஏதோ போன வருஷம் 2024 சொல்கிறேன், கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதோ மூச்சு விடுற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த நிலைமைகளெல்லாம் மாறி மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், பட்டம் பதவி போன்றவைகள் தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் 10ஆம் இடத்துல ராகு இருந்தவர் இப்போது 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவான் ராசியில் வந்து பொலிவை ஏற்படுத்த போகிறது, ஒரு அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மே மாதம் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ராசிக்கே குரு வர்றார். எப்போது ஒரு சுபகிரகம் ராசியை பார்க்கிறதோ ராசியில் இருக்கிறதோ அப்போது ராசி பொலிவு பெறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எதில் சரியில்லை, எதில் நமக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன, எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்மளால் சாதிக்க முடியல என்கின்ற எண்ணத்தை மிதுன ராசிக்காரர்கள் கொண்டிருக்கிறீர்களோ அந்தந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படியே 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி உறவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. மனைவிக்கு வேலை கிடைக்கல, கணவனுக்கு வேலை கிடைக்கல, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரியான அமைப்புகள் கூட்டு குடும்ப அமைப்புகளில் கூட சில பல நெகட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் அமையும். விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் கை கொடுக்காத மண்மாதா கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இளைய பருவத்தினருக்கு எல்லா விதத்திலையும் அதீத நன்மைகள், அதிக நன்மைகள். சொந்த ஊரில் இருக்க முடியாமல் வெளியிடங்கள்லேயே இருந்தவங்க, சொந்த ஊருக்கே திரும்பி வர முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருந்துட்டு திரும்ப இந்தியாவுக்கு தமிழ் மாநிலத்திற்கு வந்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மீண்டும் சொந்த ஊரிலே வரக்கூடிய அமைப்பு, சொந்த ஊரில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு. சும்மா எல்லாம் கிடையாது. சொந்த ஊரில் ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கக்கூடிய அமைப்பு 2025 உண்டு. சொந்த ஊரில் வீடு கட்டலாம், சொந்த ஊரில் நிலம் வாங்கலாம், சொந்த ஊருக்கே திரும்பி வந்து செட்டில் ஆகலாம். அப்பா அம்மா பூர்வீக ஊர்களில் எல்லாவற்றையும் நல்ல விதமாக வைக்கக்கூடிய தன்மை மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. 50 வயது கடந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஆரோக்கியம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா ராசியில் வந்து 5, 7, 9 போய் குரு பார்க்க போகிறார். எண்ணம் வலிமையாக இருந்து எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எண்ணம் வலிமையாக இருக்கணும்னா உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லைங்களா? உடல்நிலை நல்லா இருக்குங்க.
60 வயது தாண்டியவர்கள், 50 வயது தாண்டிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வருடமாகவே இந்த வருடம் இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி அஷ்டம சனியில் பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு என்னென்ன சோதனைகள் வந்ததோ, எவை எவை உங்களுக்கு கிடைக்காமல் போனதோ, எவை எவை உங்களுக்கு தடுக்கப்பட்டதோ, அவைகள் எல்லாம் 2025ஆம் ஆண்டு கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் தான் கண்டிப்பாக 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வசந்த காலமாக அமைந்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுங்க.